வணக்கம். Sri Annai samayal kurripu சேனலுக்கு வாங்க. இன்றைக்கி தேங்காய் மிட்டாய் செய்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் ஒரு தேங்காய் திருவி எடுத்து வச்சுருக்கோம். ஒரு கப் தண்ணி, ஒரு அரை டம்ளரு. இதே அளவுக்கு வெல்லம், நுணுக்கின வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். ஏலக்காய் பவுடர் செய்கிறதுக்கு கப்பு ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். முதல்ல தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி அரை டம்ளர் ஊற்றிருக்கேன். ஏன்னா ஒரு தேங்காங்கிறதால அரை டம்ளர் தண்ணி, வெல்லம் இந்த கிண்ணத்தில் அளந்த கிண்ணத்தில் வெல்லம். இந்த அளவுக்கு தேங்காய் இருக்குது. வெல்லமும் இதே அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் எது செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு தேங்காயும் வெல்லமும் ஈக்குவலாக போட்டுக்கோங்க, அவ்வளோதான். வெல்லம் வந்து கரையணும், அவ்வளோதான். பாகு பதமெல்லாம் கிடையாது, வெல்லம் கரைஞ்சா போகிறோம், அவ்வளோதான். இந்த வெல்லம் சுத்தமானது, அதனால் நான் வடிகட்டாமல் செய்கிறேன். இல்லாட்டி வடிகட்டி செய்கிறவங்க செஞ்சுக்கோங்க. இது சுத்தமாக இருக்கும் இந்த வெல்லம், அவ்வளோதான். தண்ணி கரைஞ்சிருச்சு வெல்லம் நல்லா. இதை பாருங்கள், தண்ணியில் கரைஞ்சிருச்சு. இப்போ வந்து தேங்காவை போட்டுறேன். இதில் தேங்காவும் வெல்லமும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். நல்லா சிம்லேயே வச்சுக்கிறேன். ஏலக்காய் தூவி விட்டுறேன். 2 சிட்டிகை ஏலக்காய் போடுறேன். ஏலக்காய் பவுட்ரு போட்டேன். இப்போ வந்து வெள்ளைப்பாவும் தேங்காவும் ஒன்றா இஞ்சணும். இந்த தண்ணி இஞ்சணும், இறுகிரும். இறுகினதுக்கப்புறம் நம்ம அச்சு வச்சு அப்படியே தேங்காய் மிட்டாய் செய்ய வேண்டியதுதான். இது ரொம்ப குழந்தைங்களுக்கு பிடிக்கும். நம்ம வீட்டிலேயே ரொம்ப சீக்கிரமாக செஞ்சு கொடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வாசமாக இருக்குது. கம கமன்னு நல்லா வாசம் வருது. தேங்காய், வெல்லம், ஏலக்காய் எல்லாம் கலந்து நல்லா வாசமாக இருக்குது. இது பிடிச்சி வச்சுட்டிங்கன்னா குழந்தைங்க வந்தது, ஸ்கூல் விட்டு வந்தது பிரியமாக சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் ரொம்ப நல்லது. தேங்காய் வந்து ரொம்ப நல்லது. இப்போ நல்லா இறுகிடுச்சு, பாகு பதம் வந்துருச்சு, தேங்காய் மிட்டாய் பதம் வந்துருச்சு. இதை பாருங்க, சட்டத்துலேயும் ஒட்டாது, பாத்திரத்துலேயும் ஒட்டாது. அதுதான் பதம். இப்போ பாத்திரத்துலேயும் ஒத்தாமல் வந்துருச்சு. இப்போ எடுத்து ஒரு தட்டில் ஊற்றி ஆற விட்டு உருண்டையாகவும் பிடிச்சிக்கலாம். இல்லாட்டி அச்சு வச்சு அப்படியே அச்சு மிட்டாயாகவும் வச்சுக்கலாம். இப்போ தட்டில் எடுத்து போட்டு ஆற வச்சு அப்படியே ஆற விட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். அச்சு தட்டில் எடுத்து போட்டுறேன் நான். கொஞ்சம் சுடுது நல்லா, கொஞ்சம் ஆறுனதும் அப்படியே உருண்டை பிடிச்சிட்டு அந்த அச்சு வச்சு எடுத்துடலாம். கவர், பிளாஸ்டிக் கவர் போட்டுட்டு உருண்டை பிடிக்கல பண்ணி போட்டிருக்கேன். ரொம்ப சூடாக இருக்குது, பிடிக்க முடியல.
வச்சு இந்த கப்பில் அப்படியே அமுக்கி வச்சு எடுத்துறேன். இது அவ்வளோதான். உருண்டையாகவும் வச்சுக்கலாம், இந்த மாதிரி கப்பாகவும் வச்சுக்கலாம். இந்த டானிக் மூடி வச்சுருக்கேன். அந்த மூடியில் இதை அப்படியே ப்ரெஷ் பண்ணி விட்டோம்னா அப்படியே நம்ம கடையில் விற்கிற மாதிரியே இருக்கும். நல்லா அழகாக இதை பாருங்க, நல்லா அப்படியே கப்பு மாதிரி வந்துடும். அழகாக கப்பு மாதிரி வந்துடும் அழகாக. க்ளவுஸ் போட்டுட்டு சூடாக இருக்கப்பே பிடிச்சிருங்க. நமக்கு என்ன ஷேப் வேணாலும் பிடிச்சிக்கலாம். உருண்டையாக பிடிச்சிக்கலாம், இல்லை இந்த கப்பு மாதிரி பிடிச்சிக்கலாம். என்ன ஷேப் வேணாலும் பிடிச்சிக்கலாம். குழந்தைங்க வந்து பிரியமாக சாப்பிட்றதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். Sri Annai samayal kurripu சேனலில் இன்றைக்கி தேங்காய் மிட்டாய் பார்த்தீங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சந்தோஷமாக கொண்டாடுங்க. Thanks for your Annai samayal kurripu சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for your.